உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கா? எனக்கு உடம்பு நரம்பெல்லாம் வலிக்குது, நரம்பு
அம்மா கை கால் வலியெல்லாம்
அழுத்தம்.
வலிக்குது,
பாத்தீங்களா?
தலை சுத்துது, தலை சுத்துது,
தலை சுத்துது, தலை சுத்துது,
பிபி பிபி சுகரு.
எல்லாம்.
எல்லாம்
ஆ அப்புறம் கழுத்து சாப்பிட அதாச்சும் சாப்பிடணும்.
இல்ல, பிபி மாத்திரை போட்டாலும் தலை சுத்துது.
உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை,
ஆமா, நைட்டு பகலும் எங்க அப்பா தூங்க விட மாட்டாங்க.
ஸ்ட்ரென்த் இல்லை. அவங்க டயம் விட்டு டயம் விட்டு சாப்பிடுறாங்க. டயத்துக்கு சாப்பிடுறது கிடையாது.
ஆமா
என்ன சார் சொல்றது?
எனக்கு நின்னுக்க முடியல, லாந்தி
ஆமா,
ஆமா சார், நீங்க எங்க போது சீக்கிரம் சாப்பாடு போடணும்.
லாந்தி. இவங்க பாக்குறதுக்கு எனக்கு சரியா இருக்குங்க.
இப்ப பாருங்க, எப்படின்னு பாருங்க.
தலை சுத்துது.
ஒன்றும் வராதா? வழி பாருங்க.
இல்ல இல்ல, தலை சுத்து நிக்க முடியாம அதிகமா இருக்கான்.
யாரும் உடம்புல
ரத்தம்.
அம்மா வலி பெருசா இருக்கா?
நரம்பெல்லாம் வலிக்குது,
நம்ம எங்க வலி பதட்டம்?
எல்லாம் நரம்பு எலும்பு எல்லாமே வலிதான். டெய்லி எலும்பு வலிக்கு நரம்பு வலிக்கு மாத்திரை
கையில் கையில் வா பாருங்க, வலி வலி இருக்கான்னு பாருங்க. அதே தான் வலி பாருங்க.
கை குழஞ்சிட்டாமா?
பாருங்கண்ணா, என்ன நினைச்சிருக்கிற நீங்க?
எனக்கு
உனக்கு வலிக்குன்னு எடுத்துட்டு நின்று எடுத்து நான் போறேன். உடனே கேக்குதா இல்லைன்னு பாரு.
அம்மா
அம்மா, அந்த வெள்ளை மலைக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு.
அப்பா பாப்பா.
அந்த வெள்ளை வீட்டுல மடக்கல மாட்டாங்க.
இங்க வந்தோடனே எல்லா வேலையும் போட்டு.
பார்த்தா வலிகள் பார்த்துருக்காங்க. உட்காருங்க, கீழே வந்து உட்காந்து. நீ சாமியார் மாதிரி அடிக்கல.
ஆமா,
இந்த மாதிரி எப்படி என்ன பண்ணுவீங்க வீட்டுலன்னா?
வீட்டுல அப்பா பாத்துக்கிறது ஒரு வேலைதான்.
இல்லை, இப்போ ஒரு நாலு நாள் ஜுரம் சார்.
இந்த நாம டெய்லி நீங்களும் சாப்பிடு, நான் செம்ம கொடுத்துட்றேன்.
நீ பாக்கணும். நீ நீ நீ
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன். ஓ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. அவ்வளோ கூச்சப்படுற? ஏம்மா, எப்படி ஒரு வழி கூச்சம் இருக்காமா? வழி உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை?
எனக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணேன், யூடியூப்பை பார்த்துட்டு இந்த இடத்துல தட்டினா மயக்கம் வருதுன்னு கையே இறங்கிடுச்சு.
மயக்கம் வருதா?
ம் எல்லாம் சும்மா அப்படி பண்றாங்கன்னு பண்ணேன்.
ஆ தட்டு நீ தட்டுனியா?
ஆமா, அவனை அவனே தட்டிட்டான்.
யூடியூப்பை பார்த்துதான். ஆமா, இதோ இருக்குல்ல, கை இதுக்குள்ள வராது. இது மேல ஆமா, சும்மா அப்படி சும்மா அப்படி தட்டினதுக்கு கையில தூக்க முடியாம வேலை செய்ய முடியாம போச்சு.
நீயே தட்டிக்கிட்டியா? யூடியூப் ஏன் யூடியூப் பார்த்து பாக்குறியா?
இன்ஸ்டாகிராம்ல பார்த்தோம்.
ஆஹ் அதான் இந்த மாதிரிதான் பார்த்து பார்த்து இதை வாங்கிக்கிறாங்க. தூக்கி பாருங்க. தூக்கி இல்லையே
அது இப்போ முன்னாடியோட இப்போ பரவாயில்ல. ட்ரீட்மெண்ட் ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் பார்த்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல. ஆனா கை தான்
கொண்டு வா, இன்னும் கொண்டு வா, போலாம்.
அவ்வளவுதான்.
கொண்டு போய் எடுத்து வரையா?
வராதுன்னு சொல்லாத, வரும்.
வரையா அவருக்கு செய்யற இஷ்டம் இல்லை.
இல்ல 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 அதெல்லாம்
கால் முட்டி வலிக்குது.
ஐயா, இப்போ துபாய்க்கே பார்த்தீல்ல, போன துபாய் பார்த்தா பாக்கலையா? அப்புறம் என்ன எந்த இதுல எனக்கு எந்த மாதிரி தூசி அதெல்லாம் என்ன சொல்றது?
ஆமா, வலி சொல்லாத.
இப்போ துபாய் ஒரு முன்னாடி துபாய்க்குள்ள பேசினான். இப்ப நம்ம கையில் எல்லாமே செய்ய முடியாது தெரியுமா? ஆனா எனக்கு எங்க அப்பா இல்லை, நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். தனியாக நினைச்சாரு. அதான் எங்க அப்பா சேலத்துல இருக்காரு, கன்னடால வருவாங்க, கன்னடத்துல வருவாங்க. மழை பெய்யுற வர ஆளு எப்படி நானும் சேர்ந்து முடியல.
ம்,
அதனால
அங்கதான் தட்டியேன்.
எக்ஸசைஸ் பண்ணோம்.
இப்ப வருதா அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி படிக்கணும்னு விட்டு நாலு
எப்படின்னு பாருங்க.
அதை சொல்ல
இன்னைக்கு வருதா வரலையா? அதை பேசி அதை பேசி எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணிருந்தேன். இப்ப வருதா வரலையா? அதே மாதிரி என்ன பண்ண என்ன ஒரு டெஸ்ட் அதையும் கொண்டு உள்ள வந்து போற சரி வச்சு போட்டு வேற உனக்கு
எனக்கு இந்த இடத்துல வலிக்கும்.
வாத்தா
எனக்கு இங்க வலிக்கும். ஒரு ஒரு வருஷமா வலிக்குது.
எவ்வளோ ஆஸ்பத்திரி போனீங்களா?
ஹாஸ்பிட்டல் போனேன், ஒரு வாரம் மருந்து மாத்திரை சாப்பிட்டாங்க, அப்புறம் போறதில்ல.
எல்லாரும் சொன்னாங்கப்பா.
அது ஒரு
சொல்லு, என்
என்ன?
வாரம் ஒரு வாரத்துல சரியாயிரும்.
தம்பி என் தம்பி என் தம்பி தூக்கி போட்டான் தண்ணியில.
அது தந்தாவோட நாங்க ஆத்துல குளிக்க போனோம்.
ஆ
அங்க குளிக்க போனதுல கழுத்து வளைஞ்சி அது அப்போ ஒரு பத்து நாள் மாத்திரை சாப்பிட்டாங்க, அப்புறம் சாப்பிட முடியல.
ஐயா ஐயா வணக்கம்.
ஆ சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க போயிட்டு. ஆ
வலிக்கும், நான் சமாளிச்சுப்பேன்.
வலிக்குது, திரும்புங்க.
ஆமா,
அது என் பையன் அவன் மகளை தூக்கி தூக்கி தண்ணியில தூக்கி இவளை போட்டான்.
இருக்கான்னு பாருங்க. இப்ப
இவன் மேல போய் பட்டோன்னு அவனுக்கு மயக்கம் ஆயிடுச்சு.
வலி இல்ல,
வலி எனக்கு கேட்கா. அப்புறம் என்ன பண்ண?
வலி இல்ல.
எனக்கு எதுவுமே தொழிலே பண்ணல.
ஆமா, அம்மா குரு குருன்னு வலிச்சுட்டு இருந்தது.
கையை தூக்கி பாரு.
வலி இல்ல, வலி இல்ல, குறுகுறுப்பு இல்ல, இல்ல.
இருக்கா? அதான் பாத்துங்க அவருடைய சக்தி. நான் சும்மா இப்படிதான் காட்டினேன் உங்ககிட்ட. எப்படி இப்படிதான் காட்டினேன்.
ஆமா, இந்த இடத்துல வலிச்சுது,
ஆஹ்
வலி இல்ல.
இப்படி சண்டையில் என்ன பண்ணி வீட்டை போய் என்ன போச்சு.
அது முதுகு பின்னாடியா எதுவும் செய்யாத, அதனால நான் அதை ஒண்ணும் பண்றது இல்ல.
இந்த அம்மா இருக்காங்கல்ல,
அம்மா மாதவரம் நான் போறோம், என் வீடு இங்கதான்.
பசங்க இருப்பாங்கல்ல, வீட்டுக்காரர் இருப்பாருல்ல, அப்புறம் ஜெயிச்சு இது கூட ஜெயிச்சு சொல்லிக்கிறாமா கஷ்டம்.
அவருக்கு போரூர் தான்.
இந்த போரூராமா மாதவரமா?
என் வீடு போ போரூர்.
போரூரா? அப்புறம் என்ன தான் ஆளுங்க தெரியும் சொல்லிட்டு தேய்ச்சிட்டு வழியே வராது, இனிமேல் வராத, நீ பார்த்தா இது வைத்தியமே பண்ணாத. நான் பார்த்தா சீக்கிரம்
எனக்கு அப்பவே வலி கை வரைக்குமே போயிடுச்சு எனக்கு.
போயிடுச்சு இல்ல?
ஆ,
வேற என்ன வேணும்?
எனக்கு போதும்.
திருப்தியா?
ஆ.
நீ தான பேச்சு மக்கள் நிறைய வரணும். இங்க டாக்டர் என்ன சொன்னாரு? முடியவே முடியாதுன்னாங்க. எப்படி முடிய வச்சாங்க? ஆமா,
எங்க வீட்டுல இருக்க முடியல முடியாதுன்றாங்க. நான் யூடியூப்ல
இவங்க எங்க அப்பா ஒரு மாசமா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து அடிபட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டே நாள் செலவு பண்ணியிருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஐசியூல இருந்து கூட்டு வந்துட்டோம். முடியாது கூட்டு போயிருங்க அப்படின்ட்டு. இப்ப பரவாயில்ல, நல்லா இருக்காங்க, நடக்கிறாங்க, கை நல்லா இருக்கு, பரவாயில்ல. ஐயா உண்டு.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் நரம்பு ப்ராப்ளம், நடக்க முடியாது. ஆமா, இப்போ நடக்கிறாங்க, பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. வரச்ச
கூட்டிட்டு வர்றதுக்கே
கூட்டிட்டு வரச்ச ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்து வந்தாங்க. இப்ப நல்லா நடக்கிறாங்க. இனிமேல் போக போக சரியாயிடும். ஐயா உண்டு. ஆஹ் அன்னதானம் நல்லா சிறப்பா செய்யறாங்க. வரவங்களை எல்லாருக்குமே கேட்டு சாப்பிட்டு வாங்க சாப்பிட்டு வாங்க. இப்ப மத்தியானம் டைம் தான் கரெக்டா எல்லாரையும் சாப்பிட்டு வாங்க சாப்பிட்டு வாங்கன்னு ஐயா நல்லா தான் உபசரிக்கிறாங்க. உம் இல்ல ஆமா, நம்ம இஷ்டப்பட்டு கொடுக்கறது ஐயா வாங்கிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க இன்னும் கொடுக்கல, கொடுத்தா கண்டிப்பா ஐயா பார்த்து வாங்கிப்பாங்க. எது இது வரைக்கும் எந்த காசு இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஐயா சொல்லியிருக்காங்க.
முழிக்க நல்லா
மூடணுமா கண்ணு முழிக்கணுமா?
முடிச்சா அப்படி முடிச்சா
முழிக்கணும்.
தொடங்க, முடிஞ்சா தொடங்க,
தோட்டத்தை முடியல.
நல்லா தொடங்கி
வாங்கிங்கம்மா.
கீழே விடாம முடியுங்க. பிளேட்
பாருங்க
அம்மா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு?
தெரியுதா கொஞ்சம்? போதுமாத்தா? இல்லை பேசல கேட்டீங்களா?
ம்.
கொஞ்சம் தெரியுதான்னு கேட்டேன்.
நீங்கெல்லாம் உங்க படம் வெளிச்சம் அதெல்லாம் தெரியுது.
ஆ
ஏன் ரொம்ப ஆடுறீங்க?
ஆமாய்யா.
அதனால பேலன்ஸ் இல்லத்தா.
இல்ல ஒரு வாரமா ஜுரம் சளி.
கொஞ்சம்
உடம்புல என்ன ஜுரம் நான் டைப்பா ஜுரம் வந்து இருக்கிறாங்க. உடம்புல அந்த ரத்த ஓட்டம் தான் செந்தி ரொம்ப வந்து மெயின் வந்து இடுப்பு தான் மெயின்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
இடுப்பு தான் மெயின்.
ஆ
இடுப்புல பேலன்ஸ்.
ஐயா தெரியுதா இல்லையா? தெரியுதா?
ஏமா
ஆ, கொஞ்சம் தெரியுது.
போதுமாத்தா? இதை இதை போட்டு களை களை குடித்தா
ம், போதும்.
ஆ.
இதுதான் மருந்து உங்களுக்கு. இதை போட்டு களை களை குடி, ஆ சரியா போயிடும். எல்லாருக்கும் சேர்த்து குடி. இந்த கொஞ்சமா போடலாம்.
நிறைய பிடிச்சி வச்சிருக்கீங்க.
படிச்சுக்கோ படிச்சுக்கோ.
இல்ல.